எல்லா முனிவர்களும் சித்தர்களும் ஞானிகளும் ஒரு உயர்ந்த நிலையை அடைஞ்சு இறைவன் யாருன்னு பார்த்தாங்க. அதாவது தான் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க. அவங்க நினைச்சிருந்தா இறைவன் யாருன்னு மக்களுக்கு காட்டியிருக்கலாம்ல, ஏன் பண்ணலை? எல்லோருக்கும் ஞான உபதேசம் பண்ணி நீ உயர்நிலை அடைஞ்சு சுகமாயிருன்னு சொல்லியிருக்கலாமே, ஏன் பண்ணலை? அந்த ஞானத்தை அடைய ஒரு வழியை கொடுத்தாங்க. ஓலைச்சுவடிகளிலும் புத்தகங்களிலும் எழுதி வச்சுட்டு நீயே கடவுளை பார்த்துக்கோங்கன்னு போனாங்க. இந்த இறைவன்றவன் யாருன்னு தெரியாம எங்கெங்கேயோ அலைஞ்சு தெரிஞ்சுட்டு இருக்கோம். கடைசியா இறைவன் எனக்குள்ளதான் இருக்கான்னு தெரிஞ்சும் அவனை பத்தி ஏன் தெரிஞ்சுக்க முடியல? ஏன்னா அந்த முழுமையான இறைவனை பத்தி ஒரு ஐடியா இல்லை. இவரை இப்படி மட்டும்தான் பார்க்க முடியும்னு தெரிஞ்சுட்டா மக்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். மக்கள் யார்கிட்டையும் ஏமாறவும் மாட்டாங்க. மக்கள் சுலபமாக தான் யாருன்னு உணர்ந்து அந்த முழுமையான இறைவனை பார்த்துருவாங்க. அது என்ன முழுமையான இறைவன்? முழுமைனாலும் இறைவன்னாலும் ஒன்று தான், வேற வேற இல்லை. இந்த காணொலியவே இரண்டா பிரிப்போம். முதலாவதா முழுமைன்னு சொல்லக்கூடிய கடவுளையும் அந்த முழுமையை அடைய sivavakkiyar மறைமுகமாக பாடல்ல சொல்லியிருக்காரு. அப்படி அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்ப்போம். இந்த இரண்டுமே உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும், நிறைய குழப்பங்களுக்கு பதில் கிடைச்சதா இருக்கும். அதனால காணொலியை முழுமையாக கடைசி வரை பாருங்க. ஒரு சின்ன கண்டென்ட் வார்னிங். sivavakkiyar பாடலில் உட்பொருளை தான் பார்ப்போம். அவர் ஞானத்தை அடைய ஒரு பயிற்சி பண்ணுன்னு சொல்லுவார். அது குரு இல்லாமல் பண்ண வேண்டாம். காரணம், நம்ம என்ன நிலையில் இருக்கோம், சரியாக பண்ணுறோமா இல்லையான்னு தெரியாது. என்ன சொல்ல வராருன்னு புரிஞ்சா போதும். sentamizhin pathai சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். உங்களோட கருத்துக்களை அள்ளி வீசுங்க. முக்கியமாக நம்ம சேனலுக்கு ஆதரவு தாங்க. முதல்ல முழுமைன்னு சொல்லக்கூடிய கடவுள் யார்? அந்த முழுமையை தெரிஞ்சுக்க கோவிலுக்கோ இல்லை மாலை போட்டுட்டு பாத யாத்திரை போனால் தெரிஞ்சுக்க முடியுமா? அதையும் நம்ம மக்கள் பல காலமாக செஞ்சுட்டு இருக்காங்க. அப்படி யாரும் தெரிஞ்சுக்கிட்டதா தெரியல. அப்படி தெரிஞ்சிருந்தா அருணகிரிநாதர் சொன்ன மாதிரி அமைதியை அடைஞ்சி சும்மா இரு சொல்லறன்னு இருந்திருப்போம். இப்போ ஒரு மின்சாரம் இருக்குது, அதாவது கரண்ட் இருக்குது. அந்த மின்சாரத்தை பார்க்க முடியுமா? முடியாது. ஆனால் அந்த மின்சாரம் நம்ம கண்ணுக்கு தெரியலனாலும் நமக்கு நிறைய பயன்களை தருது. உதாரணத்துக்கு ஃபேன்ல இருந்து காற்று வருது, லைட்ல இருந்து வெளிச்சமாக இந்த மின்சாரம் தருது. அந்த மாதிரி சிலர் என்ன நினச்சிக்கிறாங்க, கடவுள் கண்ணுக்கு தெரியலனாலும் அந்த கடவுள் ஒரு உயர்நிலையை அடைய நமக்கு நல்ல வழியை காட்டுவாருன்னு. அப்படி வெளிப்புறத்துலேயோ இல்லை அந்த கல்லுலேயோ ஏதோ சக்திகள் இருக்குன்னா இந்நேரம் எல்லோரும் உயர்நிலையை அடைஞ்சிருக்கணும்ல. அப்போ என்னதான் வழி? யாராவது உயர்ந்த நிலையை அடைஞ்சவங்க, அதாவது குரு, அவங்க கடந்து வந்த பாதையை நமக்கு காட்டும்போது அந்த பாதை வழியாக பயணித்து நம்ம அந்த முழுமைங்கிற கடவுளை பார்க்கலாம். சரி, அந்த முழுமைங்கிற கடவுளை நான் எப்படி புரிஞ்சுக்கிறது? கடவுள் இப்படி தான் இருப்பாருங்கிறதுக்கு ஏதாவது ஒரு ஐடியா கொடுங்கன்னு கேட்டால் உங்களுக்கு புரிகிற மாதிரி ஒன்று சொல்கிறேன். இயற்கையாகவே மனிதனுடைய மனசு ஒன்று வச்சு ஒன்று புரிஞ்சுக்கிற சக்தி தான் இருக்குது. அதாவது கம்பேர் பண்ணி புரிஞ்சுக்கிறது. சொன்ன உடனே அப்படியே புரிஞ்சுக்கிற சக்தி எல்லாம் மனிதனுடைய மனசுக்கு இல்லை. உதாரணத்துக்கு உங்கள் ஃப்ரெண்டோட குழந்தைக்கு பிறந்ததுல இருந்தே ஒரே ஒரு கலர் மட்டும்தான் பார்க்க முடியும். எங்கே எதை பார்த்தாலும் மஞ்சள் கலர் மட்டும்தான் தெரியுது. இப்போது அந்த குழந்தைகிட்ட போய் ஒரு இலையை காட்டி இது பச்சை கலர்னு சொன்னால் அந்த குழந்தைக்கு புரியுமா? அந்த குழந்தைகிட்ட மஞ்சள் கலரை காட்டி இதுதான் மஞ்சள் கலர்னு சொன்னாலும் கூட புரிய வைக்க முடியாது. ஒரே ஒரு துளி சிகப்பு நிறம் அந்த குழந்தையினால பார்க்க முடிஞ்சா போதும், அந்த குழந்தைக்கு ஈஸியாக இதுதான் சிகப்பு கலர்னு புரிய வச்சிடலாம். இதை தவிர எல்லாமே மஞ்சள் கலர்னும் புரிய வச்சிடலாம். இப்போ நம்மளும் அந்த குழந்தை போல தான் இருக்கோம். அந்த குழந்தைக்கு எல்லாமே மஞ்சளா தெரிஞ்சது போல எல்லாமே மாயையா தெரியுது. அது நமக்கு மாயைன்னு கூட தெரியல. அந்த குழந்தைக்கு இது மஞ்சள்னு சொல்லி புரிய வைக்க முடியாத நிலையில இருந்தது போல அந்த குழந்தைக்கு சிகப்பு நிறத்தை காட்டுனா இதுதான் சிகப்புன்னு ஒரே ஒரு துளி புரிஞ்சிட்டா போதுங்கிற மாதிரி நம்மளும் ஒரு துளி, ஒரே ஒரு துளி பிரபஞ்சத்தை உணர்ந்துட்டா போதும், இறைவனை ஈஸியா அடைஞ்சிடலாம். அதுபோல இந்த பரம்பொருள், முழுமையான இறைவன், சிவன் இப்படியெல்லாம் சொல்றோம் இல்லையா, இவன் ஒருத்தன் தான் இருக்கான், முழுமையா இருக்கான். இவனை இன்னொருத்தனோட வேறுபடுத்தி சொல்லவே முடியாது. இப்போ இவனை எப்படி இந்த மாதிரி தான் இருப்பான், இந்த வடிவில் தான் இருப்பான், இந்த நிறத்துல தான் இருப்பான்னு எப்படி சொல்ல முடியும்? அதனால தான் எல்லா முனிவர்களும் சித்தர்களும் ஞானிகளும் அதை நமக்கு காட்டலை. அப்படி திடீர்னு காட்டினாலும் நமக்கு புரியவும் புரியாது. இது வரைக்கும் நீங்கள் வாழ்க்கையில் இனிப்பே சாப்பிட்டது இல்லைன்னு வச்சுப்போம். உங்கள் ஃப்ரெண்டு உங்ககிட்ட வந்து நான் சாப்பிட்ட லட்டு இனிப்பாக இருந்துச்சுன்னு சொன்னால் எப்படி இருக்கும்? அப்போது இந்த இறைவனை எதோடையுமே ஒப்பிட முடியாது. அப்போது என்னால் எப்படி தான் இந்த இறைவனை பார்க்கறதுன்னு கேட்டால், இந்த உண்மையை தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் எல்லா சித்தர்களும் ஞானிகளும் வெளியில் தேடாமல் தனக்குள்ளே தேடி போனாங்க. இந்த உண்மையை தேடி போனவங்க ஒன்னே ஒன்று புரிஞ்சுக்கிறாங்க. அது என்ன உண்மைனா, அது ஒரு முழுமையான உணர்வுன்னு உணர்ந்தாங்க. அந்த உணர்வை தான் யாராலையும் அழிக்க முடியாத நான் என்ற இருப்பு, இந்த பிரபஞ்சமே தனக்குள்ள முழுமையாக நமக்குள்ள அடங்கி இருக்கு. இந்த முழுமையை பிரித்தாலும் அது முழுமையாக தான் இருக்கும். இந்த பூமியை மட்டும் பிரித்து வேற இடத்துல வச்சாலும் அதுவும் இந்த பிரபஞ்சத்தில் தான் வைக்க முடியும். இந்த முழுமையான நான் என்ற தன்னையும் தன்னோட உணர்வின் இருப்பை பற்றியும் உணர்ந்த உத்தமர்கள் தான் இருப்பதெல்லாம் இறைவன்னு உணர்ந்தாங்க. அதாவது இருப்பதெல்லாம் நான்னு சொன்னாங்க ஞானிகள். எங்க இருந்து வந்தமோ அந்த இடத்தை கண்டுபிடிச்சி எதற்காக பிறந்தமோ அந்த கடமையை முடிச்சுட்டு எதுல போய் சேரணுமோ அதில் போய் சேர்ந்து அந்த பிறவி பெருங்கடலை முடிக்கணும். அதாவது பிறவா நிலையை பெறணும். சரி, இப்போ sivavakkiyar ஞானம் பெற என்ன சொல்றாருன்னு பார்ப்போம். கதாவு பஞ்ச பாதகங்களை துறந்த மந்திரம் இதாம் இதாம் இதல்ல என்று வைத்துழலும் ஏழைகால் சதா விடாமல் ஓதுவார் தமக்கு நல்ல மந்திரம் இதாம் இதாம் ராம ராம என்னும் நாமமே. கதாவு பஞ்ச பாதகங்களை துறந்த மந்திரம். இந்த பிறவி பெருங்கடலை கடக்க தடையா இருக்கிறது கர்ம வினைகள். இந்த கர்ம வினைகள் எப்படி தோன்றுது? மனுஷங்கிட்ட 6 வகையான குணங்கள் இருக்கு. அது என்ன 6 வகையான குணங்கள்? காம, குரோத, லோப, மோக, மத, மாச்சரியம்.
அதாவது காமம், கோபம், பேராசை, மாயை, தாங்கிற ஆணவம், பொறாமை, இந்த 6 குணங்களும் தான் மனுஷனை துன்பத்தில் ஆழ்த்தி சீரழிய வைக்குது. ஒருத்தன் செய்கிற பஞ்சமா பாதகங்கள், பஞ்சமா பாதகங்கள்னா கொலை, கொள்ளை, பொய், மது, மாது, மாதுனா காமம், இது போன்ற செயல்களை செஞ்சு கர்ம வினைகளை தேடிக்கிறான். இந்த கர்ம வினைகளை நீக்க ஒரு மந்திரம் இருக்குன்னு sivavakkiyar சொல்றாரு. இதாம் இதாம் இதல்ல என்று வைத்துழலும் ஏழைகால். இந்த மந்திரம் கர்ம வினைகளை தீர்க்கும். இந்த மந்திரம் கர்ம வினைகளை தீர்க்காதுன்னு சொல்லுற மந்திரங்களை தெரியாதுன்னு சொல்றவங்களை ஏழைகள்னு சொல்றாரு sivavakkiyar. நல்லா புரிஞ்சுக்கணும், இங்க sivavakkiyar பணம் இல்லாதவங்களை ஏழைகள்னு சொல்லலை, உண்மையான மந்திரம் தெரியாதவங்களை ஏழைகள்னு சொல்றாரு. இதுவரை ஒரு மந்திரம் இருக்கு இருக்குன்னு சொல்றாருல்ல, அது அடுத்து 2 வரிகள்ல சொல்றாரு பாருங்க. சதா விடாமல் ஓதுவார் தமக்கு நல்ல மந்திரம் இதாம் இதாம் ராம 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 என்னும் நாமமே. இங்க மந்திரம்னு சொல்றாரு இல்லையா, தினமும் உட்காந்து ராம ராமன்னு மந்திரம் சொல்லணுமா? இல்ல. இங்க ராமான்னு சொல்றது என்னன்னா மூச்சு பயிற்சி. ரான்னு மூச்சை உள்ள இழுக்கணும், மானு மூச்சை வெளியே விடணும். இவர் மூச்சு பயிற்சின்னு சொல்றது பிராணாயாமம் தான் சொல்றாரு. இதை பிராணாயாம வாசின்னு சொல்லுவாங்க. சரியான பிராணாயாம வாசி எதுனா, அகத்தியர் ஒரு பாடல்ல சொல்லியிருப்பாரு, 32 மாத்திரை கால அளவுக்கு மூச்சை உள்ள இழுக்கணும், அந்த மூச்சை 64 மாத்திரை அளவு நிறுத்தணும், அப்புறம் 16 மாத்திரை கால அளவு வெளியே விடணும். ஒரு மாத்திரை அளவுங்கிறது கிட்டத்தட்ட ஒரு வினாடி அளவுன்னு வச்சுப்போமே. உடனே பயிற்சி பண்ணி பார்க்க வேணாம். சரி, வாசி யோக பயிற்சி நான் கற்றுக்கணும், அந்த பயிற்சிக்கான குருவை எப்படி நான் கண்டுபிடிக்கிறதுன்னு கேட்டால், யார் ஒருத்தர் மூக்கில் கை வைக்காம வலது நாசில 32 வினாடி மூச்சை இழுத்து 64 வினாடி உள்ள நிறுத்தி இடது நாசில 16 வினாடி அளவு மூச்சை சரியா வெளியே விடுறாங்களோ அவங்க தான் வாசியோக குருன்னு சொல்றாரு. இதே மாதிரி தொடர்ந்து ராமராம மந்திரம் மூச்சு பயிற்சி பண்றது தான் கர்ம வினைகளை கழிக்க சிறந்ததுன்னு sivavakkiyar சொல்றாரு. சரி, இப்போ ராமராம மந்திரம் தொடர்ச்சியா பண்ணி கர்மங்களை விளக்கிட்டா அதுக்கப்புறமும் ராமராம மந்திரம் தொடர்ச்சியா பண்ணா என்ன நடக்கும்னு கேட்டா அந்த ஆதிமூல ரகசியத்தையும் தெரிஞ்சுக்கலான்னு சொல்றாரு. அது என்ன ஆதிமூல ரகசியம்? நானதேது நீயதேது நடுவில் நின்றது ஏதடா, கோணதேது குருவதேது கூறிடும் குலாமரே, ஆனதேது அழிவதேது அப்புறத்தில் அப்புறம் ஈனதேது ராம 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 என்ற நாமமே. நானதேது நீயதேது நடுவில் நின்றது ஏதடா. நான் சொல்ற இந்த உடலுக்குள்ள உயிரா நிறைஞ்சு இருக்கிறது என்ன? நீன்னு சொல்றல்ல, அந்த உடலுக்குள்ள உயிரா நிறைஞ்சு இருக்கிறது என்ன? நான் நீன்னு சொல்ற இந்த உடலுக்குள்ள இருக்கிற உயிர் தோன்றுவதற்கு காரணமா இருக்கிறது என்ன தெரியுமான்னு கேட்கிறாரு.
அதே மாதிரி அடுத்த வரியிலையும் இன்னொன்னும் கேட்குறாரு. கோணதேது குருவதேது கூறிடும் குலாமரே. கோணதேதுனா இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற உயிர் தன் கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சு எது ஆண்டுட்டு இருக்கு? குருவதேதுனா குருனா நம்மளை தவறான வழியில போகாம சரியான வழியில போக வழி நடத்துறவர். இப்படி பிரபஞ்சம் முழுவதும் நிறைஞ்சிருக்கிற அனைத்து உயிர்களையும் இயக்க விதி மாறாம வழி நடத்தி போறது யாரு? இந்த ரகசியங்கள்லாம் யாருக்காவது தெரிஞ்சா சொல்லுங்கன்னு சொல்றாரு. மறுபடியும் இன்னொரு கேள்வி கேட்டு அந்த ஆதிமூல ரகசியத்தை தெரிஞ்சுக்க ஒரு வழியையும் சொல்றாரு. ஆனதேது அழிவதேது அப்புறத்தில் அப்புறம் ஈனதேது ராம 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 என்ற நாமமே. இந்த உலகம்னு சொல்லக்கூடிய உயிர்கள்லாம் உருவாக காரணமாக இருந்தது எது? இந்த உலகம் அழிஞ்ச பிறகு மிஞ்சி இருக்கக்கூடிய உயிர்கள் போய் சேரக்கூடிய இடம் எது? இந்த எல்லா கேள்விக்கும் விடை தெரியணும்னா ஒன்னே ஒன்று பண்ணு, ராம ராம மந்திரத்தை தொடர்ச்சியாக பண்ணுன்னு சொல்கிறாரு. முதல்ல சொன்னது தான், ராணா மூச்சை உள்ளே இழுக்கணும், மானா மூச்சை வெளியில் விடணும். இப்படி தொடர்ச்சியாக பண்ணால் மனசு சுருங்கி உயிர் இந்த வெட்ட வெளியோட கலந்துரும். அதாவது மனசு அடங்கி ஜீவாத்மா பரம ஆத்மாவோட இணையிறது மூலமாக மேலே சொன்ன ரகசியங்கள் எல்லாத்துக்கும் விடை கிடைக்கும்னு சொல்கிறாரு.
இந்த செய்தியை தெரியப்படுத்திய இறைத்தன்மைக்கும் உங்களுக்கும் மிக்க நன்றி.